Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு இன்று கொடுக்கக்கூடிய அற்புதமான அருள்வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு அமைதியாக இரு. தெளிவாக சொல்கிறார் சாய்நாதர். என்ன சொல்கிறாரு? என்னிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு அமைதியாக இரு, முடிவு அற்புதமாக இருக்குங்கிறார். நம்பிக்கையோடு இரு. அதுதான் பாபா சொல்கிறார், வேறு ஒன்றுமே சொல்லல அவர். இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற 4 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துபாயைச் சேர்ந்த சகோதரி ஐஸ்வர்யா அவர்கள். சகோதரியின் உறவினருக்கு உடல்நிலை மோசமாயிடுச்சு, மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள். சகோதரி வந்து பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். என்ன அற்புதம் நிகழ்த்தினார் அந்த மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் அமர்க்களப்படுத்தியிருக்கார். அதை தான் நம்ம சொல்லணும். அடுத்து பாபா வந்து 2 அற்புதங்களை கண்கள் பற்றி ஒரு அற்புதங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். எதற்காக 2 அற்புதம் கண்டினியூஸ் அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? பாபாவின் ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக உண்டு. பிரமாதமான 2 அற்புதங்கள், கண்கள் பற்றிய அற்புதங்கள். அடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம், ஒரு தாயின் ஆசையை நிறைவேற்றி கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். அந்த தாயின் ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய பிள்ளைகள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும். சரி, நியாயமான ஆசை தான். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு என்ன வயசுன்னு கேட்டால் நம்மளாம் அதிர்ச்சி ஆகிடுவோம். 3.5 வயது குழந்தைகள், அந்த குழந்தைகள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும், தாய்க்கு ஆசை. பாபாவின் பாதங்களைத்தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் எப்படி வழி நடத்தி அமர்க்களப்படுத்துகிறார், அதுதான் நான் சொல்லணும். நான் இப்படி பிரமாதமாக 4 அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்து சாய்நாதர் ஒரு விஷயத்தை நமக்கு உறுதிப்படுத்துகிறார். என்னிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு அமைதியாக இரு, முடிவு அமர்க்களமாக இருக்கும். பாபா அற்புதமாக இருக்கும்னாரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அமர்க்களமாக இருக்கும் தான். சூப்பராக பண்ணிடுவார் சாய்நாதர். நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பிடித்து கொள்வோம் இல்லையா? இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த சாய்நாதரின் அற்புதங்களை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு, அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சகோதரிகள் 3 கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அந்த 3 கேள்விக்கும் இந்த 3 செக்மெண்ட் முடிஞ்ச உடனே தான் நான் பதில் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு அற்புதமான கேள்விகள்.
நம்ம தெளிவாக பதில் சொல்லியிருக்கோம். அந்த பதில்களை அனுபவிப்பதற்கு காத்திருங்கள். இப்போ வாங்க வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் துபாயைச் சேர்ந்த சகோதரி ஐஸ்வர்யா அவர்கள். சகோதரி சந்தோஷமாக பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் மருத்துவர்கள் கைவிட்டுட்டாங்க. நான் இந்த வார்த்தை தான் நான் சொல்லணும். ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரின் பாதங்களை பிடித்து கொண்டோம். அவர் எங்கள் உறவினரை காப்பாற்றி அமர்க்களப்படுத்திட்டார்னாங்க. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரின் உறவினர், சகோதரிக்கு மாமா முறை, உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் இருக்கார். சகோதரி அப்போ இந்தியா வந்திருந்தாங்க. அதன் பிறகு கிளம்பி துபாய் போயிட்டாங்க. இப்போ சகோதரிக்கு ஃபோன் வருது, மாமா ரொம்ப சீரியஸ் ஆகிட்டார், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். தொடர்ந்து சகோதரி அங்கே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவருக்கு என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரி ஒரு டிசீஸில் இருக்கார் அவர். ஒரு கட்டத்தில் பல்ஸ் இறங்க ஆரம்பிக்குது. மருத்துவர்கள் குடும்பத்தினரை அழைத்து, அம்மா பல்ஸ் இறங்க ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் யார் யாருக்கு சொல்லணுமோ சொல்லி விட்டுருங்க, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. குடும்பம் கதறியது இல்லையா? அந்த மாதிரி வார்த்தையை கேட்டால் என்ன அவன் யோசிச்சு பாருங்கள், கதறிட்டாங்க. உடனே ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மா நீ பாபாட்ட வேண்டிக்கோ, மாமாவுக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, நீ பிரார்த்தனை பண்ணு, பாபாவின் ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னாங்க. அவங்களுடைய மகன் யூகேயில் இருக்கார், அவருக்கும் ஃபோன் பண்ணாங்க. இரண்டு பக்கமும் ப்ரேயர் நடக்குது. ப்ரேயர் நடக்கிறதுக்கு இந்த தூரமெல்லாம் கணக்கு கிடையாது. பக்கத்தில் உட்காந்து தான் ப்ரேயர் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. யாருக்காக வேண்டுமானாலும், யார் வேண்டுமானாலும், எங்கு வேண்டுமானாலும் ப்ரேயர் பண்ணலாம். அதற்காகத்தான் யாராவது எனக்கு ஃபோன் பண்ணால் கூட நான் உடனே ப்ரேயர் பண்ணி பாபா கிட்ட சொல்லிவிடுவேன், பாபா இந்த விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இது ரெகுலராக நடந்துகிட்ருக்கிறது. சகோதரி ப்ரேயர் பண்ணாங்க, பாபா மாமாவை காப்பாற்றி கொடுங்கள், அந்த குடும்பம் இருக்குது, மாமி இருக்காங்க, நீங்கள் எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படின்னாங்க. அங்கே மகன் அப்பாவுக்காக ப்ரேயர் பண்ணுறாரு. அந்த இரண்டு பிரார்த்தனைகளுக்கும் சாய்நாதர் அருளாசிகளை வழங்கினார். அது வரைக்கும் எந்த மருந்துக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணல அவர் உடம்பு, எந்த ரியாக்ஷனும் இல்லை அவர்கிட்ட. ஆனால் இந்த ப்ரேயர் பண்ண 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 என்ன நடந்தது தெரியுங்களா? கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது அவருக்கு. மருத்துவர்கள் வந்து அதை நல்ல சைன் எடுத்துக்கிட்டாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம மருத்துவத்தை தொடருவோம்னு சொல்லிட்டு மருந்துகள் தொடர்கிறார்கள். அற்புதமாக குணமாகிறார் மாமா. சகோதரியா தான் சொல்கிறாங்க, அண்ணா எந்த மருத்துவர்கள் கைவிட்டுட்டாங்களோ அவங்களே அசந்துட்டாங்கன்னா அதற்கு காரணம் பிரார்த்தனைகள். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைங்கிறார் பாபா. கரெக்டாக? நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயமாக அருளாசிகளை வழங்குவார் சாய்நாதர். எவ்வளோ நம்பிக்கையோடு பண்ணியிருப்பாங்க இல்லையா ஐஸ்வர்யா, எங்கள் மாமாவுக்கு நீங்கள் காப்பாற்றி கொடுப்பீங்கன்னு தெரியும் பாபான்னு சொல்லி தான் என்ன பண்ணியிருப்பாங்க இல்லையா. அந்த நம்பிக்கைக்கு சாய்நாதர் அற்புதமாக அமக்களப்படுத்துவார். அது இங்கே நடந்தது. அது இன்றைக்கி பிரமாதமாக இருக்கார் அந்த மாமா. சகோதரி அதுதான் சொல்கிறாங்க, அண்ணா மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் அருளாசிகளை வழங்கி எங்கள் மாமா எழுப்பி உட்கார வச்சிட்டாருண்ணா. இது நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா, நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்வோம். அதுக்காக மருந்தெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன், மருத்துவத்தை நிறுத்துங்கள்னு சொல்ல மாட்டேன். அதெல்லாம் அது பக்கம் ஒரு பக்கம் கடந்துக்கிட்டு இருக்கட்டும். ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரோட அருளாசிங்கிறது ஒரு மிகப்பெரிய நமக்கு பொக்கிஷம். அது அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். இப்படி சகோதரிக்கு அமர்க்களப்படுத்தினார்னா அடுத்து 2 அற்புதங்கள் கண்களை பற்றி அனுப்பி வைத்திருக்காருன்னு சொன்னேன். பெங்களூரை சேர்ந்த சகோதரி ராகப்பிரியா அவர்கள் மகனுக்கு மிகப்பெரிய ஆபத்துன்னு ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. விளையாண்டுட்டு இருந்தான் பிடி பீரியடில், குழந்தைக்கு கண்ணில் அடிபட்டுருச்சு. அந்த குழந்தை என்ன பண்ணுவான்னா, தினமும் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது பாபா முன்னாடி நின்று ஒரு பிஞ்ச் உதி எடுத்து தண்ணியில் போட்டு குடிச்சிட்டு தான் ஸ்கூலுக்கு போவானாம். சகோதரிக்கு அன்றைக்கி ஃபோன் வந்தபோது சகோதரி பதறவே இல்லை. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வரேன், வந்து என் குழந்தைய கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் பயப்படாதீங்க, இப்படி தான் டீச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே டீச்சர்ஸும் பதறி இருக்காங்க. அம்மா கண்கள் அடிபட்டுடுச்சுமா, கண்ணில் கண்ணாடி வேறு போட்டிருந்தான் அவன், மூக்கு பக்கம் லைட்டாக கிழிஞ்சிருச்சு, எங்களுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் உடனே வாங்க, இது ஸ்கூல்லேருந்து சொன்னது. சகோதரி நேராக பாபாட்ட போய் நின்னாங்க. பாபா, நான் இப்போ குழந்தைய ஹாஸ்பிட்டல் கொண்டு போக போகிறேன், அவனுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, நீங்கள் தான் அங்கே டாக்டராக இருக்கணும் சகோதரி சொல்லிட்டு போகிறாங்க. நேராக ஸ்கூலுக்கு போனாங்க, குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா குழந்தையோட கண் ரெட்டு ப்ளூ இப்படி எல்லா கலர்லேயும் இருக்காது, வீங்கி அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அந்த பால் அடிச்சிருக்கு. ஏன்னா கண்ணாடி வேறு இருந்தது இல்லைங்களா அங்கே, அதை அடித்து மூக்குக்கிட்ட கிழிஞ்சிருக்கு. அதுக்கு சிகிச்சை பண்ணார் டாக்டர். இந்த கண்களை பற்றி அவர் ஒன்றும் சொல்லலை, அவர் ஜென்ரல் டாக்டர் தான், ஒன்றும் சொல்லலை. 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, குழந்தை கண்ணு திறக்க மாட்டேங்கிறான். என்னன்னு கேட்டால், அம்மா எனக்கு கண்ணை மூடி இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்குமா, கண்ணு திறந்தால் வலிக்குது, ஒரு மாதிரி வலிக்குது அப்படின்னா சகோதரி திறந்து பார்க்கிறார்கள், உள்ளேயும் ப்ளூயிஷ் ரெட்டாக இருக்குது. சகோதரிக்கு ஒரு பதட்டம் வந்து விட்டது. மீண்டும் பாபாட்ட தான் போனாங்க. குழந்தைய கூப்பிட்டு நிற்க வச்சாங்க. நான் இப்போ டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், கண் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், அங்கும் நீங்கள் தான் டாக்டராக இருக்க வேண்டும், என் குழந்தைக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும், அதை நீங்கள் பார்த்துக்கணும் பாபான்னு சொல்லிவிட்டு மீண்டும் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு குழந்தை குடிக்க சொல்லிவிட்டு கொஞ்சம் உதி எடுத்து கண்ணில் தடவி விட்டுட்டு குழந்தைய கூப்பிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் தெரிஞ்ச டாக்டர், ஏன்னா குழந்தை கண் ப்ராப்ளம் இருந்தது இல்லையா, அவன் கண்ணாடி போட்டிருக்கான், ரெகுலராக பார்க்குற டாக்டர். டாக்டர் பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகிட்டார் டாக்டர். என்னம்மா அது குழந்தைக்கு என்னாச்சு, கண்ணில் இப்படி பயங்கரமாக இருக்கே, நீங்கள் என்கிட்ட எதுக்கு வந்தீங்க, இது ஆப்தமாலஜிஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்கணும் நீங்கள் அப்படின்னாங்க. சகோதரிக்கு என்ன சொல்கிறார் டாக்டர்னு புரியல. அம்மா இது கண்களில் ஸ்பெஷலிஸ்ட்டு தான் பார்க்கணுமா, ஏன்னா கண் பயங்கரமாக ரணமாயிருக்கேம்மா.
அவனுக்கு ரொம்ப வலியாக இருக்குமே, குழந்தை எப்படி தாங்கிக்கிறான்னு தெரியலையே, நான் ஜென்ரலாக செக்கப் பண்ணுறேன், சீரியஸாக இருந்ததுன்னா இம்மீடியட்டாக அங்கே போகணும், சிகிச்சையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறாரு. சகோதரி அங்கிருந்தே சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாபா நீங்கள் தான் டாக்டராக உட்காந்துருக்கீங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ அவர் செக் பண்ணுவார், எந்த டாக்டர்கிட்டையும் போய் பார்க்க வேண்டாம், இது எல்லாம் சரியாக போயிடும், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு அவர் சொல்லணும், நீங்கள் சொல்ல வைப்பீங்க தெரியும் பாபான்னு சொல்லிவிட்டு சகோதரி கண்களை மூடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. டாக்டர் குழந்தையை கூட்டிகிட்டு போய் உள்ளே எல்லாம் செக்கப் பண்ணார். வெளியில் வந்து அவர் சொன்ன வார்த்தை, அம்மா காட்ஸ் கிரேஸ், பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை. நான் பயந்துட்டேன் குழந்தையோட அந்த நிலைமையை பார்த்துட்டு, ஏன்னா இந்த கலர்லாம் இருந்தால் எங்களுக்கு வேறு என்னெல்லாமோ தோணுது எங்களுக்கு அப்படின்னு டாக்டர் சொன்னார். பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, நான் லிக்யூட் தரேன், குழந்தைக்கு அந்த ட்ராப்ஸ் ஊற்றுங்க, சரியாக போயிடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க போங்கன்னாங்க. சகோதரி உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அங்கிருந்தே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அண்ணா இந்த அற்புதத்தை சொல்லுங்கண்ணா, டாக்டர்ஸ் பார்த்து பயந்த ஒரு விஷயம், நான் சாய்நாதரிடம் பிரார்த்தனை செய்தேன், ஒன்றும் இல்லைன்னு ரிசல்ட் வருதுன்னா இது எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா, பிரார்த்தனைகள் பிரமாதம், பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லை. நான் மீண்டும் ஒரு வாட்டி சொல்கிறேன் உங்களுக்கு, நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது நமக்கு அருளாசிகளை வழங்குவார் சாய்நாதர். பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு சகோதரி, வித்யான பேர், பட்டுக்கோட்டையில் இருக்காங்க. சகோதரி என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, போன எபிசோடில் சொன்ன மாதிரி கேர்லெஸ்ஸாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. இந்த ஃபெவிக்விக்லாம் ஓப்பன் பண்ணும்போது கண்ணுக்கிட்டெல்லாம் கொண்டு போகக்கூடாது, அவன் தெளிவாக போட்டிருக்கான், சின்னதாக போட்டிருப்பானே தவிர மற்றபடி தெளிவாக போட்டிருப்பான். ஏன்னா கண்கள்லாம் பட்டுடுச்சுன்னா பெரிய டேஞ்சர் அது. ஆனால் சகோதரி என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வச்சுட்டு ஓப்பன் பண்ணாங்களா என்னமோ தெரியல, அது அமுங்கிருச்சு, அது தெளித்து சகோதரியின் கண்ணில் பட்டுருச்சு. சகோதரிக்கு கண்ணை மறைக்குது, என்னெல்லாமோ பண்ணுது, எரியுது, என்னெல்லாமோ பண்ணுது. சகோதரி தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நேர பாபாட்ட தான் போய் நின்னுட்டாங்க. பாபா என் கண்ணில் ஃபெவிக்விக் பட்டுருச்சு, எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, என் கணவர்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, சொன்னால் கண்ணா பின்னான்னு திட்டுவார் அவர், என்னம்மா அது இத்தனை வயசாயிடுச்சு உனக்கு இது கூட தெரியலையான்னு கேட்பார். நான் இப்போ இருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எனக்கு எதுவுமே ஆகக்கூடாது பாபா. பாபாவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள் சகோதரி. நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லை. பாருங்கள் என்ன நடக்குது பாருங்கள். சகோதரி ஒரு நாள் பார்த்தாங்க, ரெண்டு நாள் பார்த்தாங்க, அந்த வலி குறையிற மாதிரி இல்லை, இருக்க இருக்க கண்ணு மறைக்கிற மாதிரியே இருக்குது. சகோதரி பயந்துட்டாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல கணவர்கிட்ட சொல்லுவான்னு சொல்லிட்டு கணவர் கூப்பிட்டு உட்கார வச்சு, எங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என் கண்ணில் ஃபெவிக்விக் பட்டுருச்சு, என்ன மாதிரி இவ்வளோ சீரியஸான விஷயத்தை இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன் மாமா, உடனே டாக்டர்கிட்ட போவோம் சொல்லி டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் என்னம்மா என்னென்ன உங்களுக்கு ரியாக்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னாரு. கண்ணு மறைக்கிது டாக்டர், ஒரு மாதிரி எரியுது. அம்மா நான் இப்போ செக்கப் பண்ணுறேன், அந்த ஒயிட்டில் பட்டிருந்ததுன்னா ஒரு பயம் இல்லை, நம்ம ட்ராப்ஸ் விட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம். கருவழியில் பட்டிருந்ததுன்னா டேஞ்சர் தாம்மா, அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணுங்கிறாரு. சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாபா நீங்கள் இருக்கீங்க, இங்கே டாக்டர் இல்லை, நீங்கள் தான் இருக்கீங்க, என்னை பார்த்துக்குங்க பாபான்னாங்க. டாக்டர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணார். பண்ணிவிட்டு டாக்டர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அம்மா நீங்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டம் செஞ்சவங்க, உங்கள் கருவெடியில் அது படவில்லை, வெளியில் தான் பட்டிருக்கு, அதுவும் லைட்டாக தான் பட்டிருக்கு, நான் ட்ராப்ஸ் கொடுக்குறேன், ஊற்றுங்க, சரியாக போயிடும் அப்படின்னாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய நிம்மதி. அங்கிருந்தே சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அண்ணா என் கண்களை காப்பாற்றி கொடுத்தார் சாயப்பா, மிகப்பெரிய ஆபத்தில் இருந்தேன், இப்போ இந்த ட்ராப்ஸ் விட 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 எல்லாம் சரியாக போயிடுச்சுன்னா நான் அப்பாவோட சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு அற்புதமான மந்திரம் நமக்கு சாய்நாதர் அருளிய ஒரு அற்புதமான மந்திரம் இல்லையா? நமக்கு சாய்நாதர் எது கொடுத்தாலும் நன்மைக்கு தான் கொடுப்பார். அதான் உண்மை சத்தியம். பாபாவின் மந்திரங்களை மறக்காதீர்கள், பாபாவின் விளக்கு பூஜைகளை மறக்காதீர்கள். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். சாய்நாதர் ஸ்தவனமஞ்சரியை மறக்காதீர்கள், சச்சரிதத்தை மறக்காதீர்கள். இது எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கணும். இருந்ததுன்னா நமக்கு ஃபுல் சப்போர்ட். அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயம் அது. இப்படி பிரமாதமான மூன்று அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் அடுத்து ஒரு சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை கொடுக்கிறார். ஒரு தாயின் ஆசையை நிறைவேற்றி வைத்திருக்கிறார். என் பிள்ளைகள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும், பாபா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நீங்கள் கூட இருங்க, அவர்களை வழி நடத்துங்கள் அப்படிங்கிறாரு. என்ன நடந்தது பாருங்கள், பிரமாதமாக அமக்கலப்படுத்துகிறார். அதுக்கு முன்னாடி ஒரு 3 கொஸ்டின் கேட்டீங்கன்னு சொன்னேன். ஒரு கொஸ்டின் எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. நிறைய சகோதரிகள் என்னிடம் கேட்கின்ற விஷயம், ஆனால் இந்த கண்டோபா மந்திர் கண்டோபா மந்திர்னு ஒரு விஷயம் நீங்கள் அடிக்கடி நீங்கள் உங்கள் சேனலில் சொல்கிறீங்க. அந்த கண்டோபா மந்திர் முன்னாடி தான் அந்த ஆலமரத்தில் ஒரு கோயில் ரெனோவேட் பண்ணேன்னு நீங்கள் சொன்னீங்க. இதெல்லாம் எங்கே இருக்குது? ஷீரடியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது? பஸ்ஸில் போகணுமா, காரில் போகணுமா, இதெல்லாம் கேட்குறீங்க. உண்மையிலேயே அதிர்ச்சியான தகவல் தான். இதில் கேள்வி கேட்டவங்களில் நிறைய பேர் அடிக்கடி ஷீரடி போயிட்டு வந்தவங்க. அவங்களாம் இந்த கேள்வி கேட்கவே கூடாது. கண்டோபா மந்திருங்கிறது நம்ம பாபா ஆலயத்துக்கு எதிர்த்தாப்புலே இருக்குது. ஒரு டயகனில் பார்த்தீங்கன்னா அப்படி எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா ஆலமரமே தெரியும் ஜம்முன்னு. அங்கே போகாமல் வரவே கூடாது. நான் இப்போ சொல்கிறேன், யாரெல்லாம் ஷீரடி போகிறீங்களோ தயவு செய்து கண்டோபா தெய்வத்தை தரிசனம் செய்யுங்கள். அதுக்கு முன்னாடி ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்கு கீழே தான் வந்து பாபா இறங்கினார் இல்லையா? அங்கேருந்து டோங்கால வந்து அந்த சாந்த் பட்டேல் பாயோட குடும்பத்தோடு ஷீரடிக்கு வந்து அங்கே இறங்கி அங்கே மகள் சாபதி ஆவோ சாயின்னு கூப்பிட்ட ஒரு அற்புதமான இடம். அந்த ஆலமரத்தின் கீழே தான் கோபுரம் டிவியும் சாய் மகிமா டிவியும் இணைந்து அந்த ஆலயத்தை நம்ம ரெனோவேட் பண்ணி பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்கோம். சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு அந்த ஆலயத்தையும் தரிசனம் பண்ணுங்கள், கண்டோபா தெய்வத்தையும் தரிசனம் பண்ணுங்கள்.
மறக்கவே கூடாது. நான் தெளிவாக சொல்கிறேன், பாபா அந்த கேட் நம்பர் 1 இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து பார்த்தாலே அந்த ஆலமரம் தெரியும், ஜம்முன்னு அழகாக தெரியும். ஒரு மிஞ்சி போனால் ஒரு 200 மீட்டர்ஸ் இருக்கும். அப்படி நடந்தே போயிடலாம் ஜம்முன்னு ஆலயத்திற்கு. சென்று தரிசனம் செய்து கண்டோபா தெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் அந்த ஆலமர பாபாவின் தரிசனத்தையும் பெற்று அப்புறம் தான் நீங்கள் எந்த ஊருக்கு போகணுமோ அந்த ஊருக்கு போகணும். கண்டோபா மந்திர் போகாமல் ஷீரடியை விட்டு கிளம்பவே கூடாது. நான் இன்றைக்கி சொல்கிறேன், எல்லோரும் நல்லா கேட்டுக்குங்க. ஒன்று. ரெண்டாவது, ஞானசாய் பாபா ஆலயம் எங்கே இருக்கிறது? எல்லாரும் கேட்குற விஷயம், நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குற விஷயம். இந்த ஆலயம் அம்பத்தூர் ஓட்டி, அதாவது ஓல்டு டெர்மினஸ், அங்கே இறங்கி அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் அந்த ஆலயம் இருக்குது. ராகவேந்திரா ஸ்ட்ரீட், வெங்கடேஸ்வரா நகர்னு பேர். நீங்கள் ஜிபிஎஸ் போட்டிங்கனாலே ஞானசாய் பாபா மந்திர்னு போட்டிங்கன்னா அழகாக உங்களை கொண்டு போய் அங்கே விட்டுரும். அது அங்கும் சென்று அழகாக ஞானசாய் பாபாவை தரிசனம் செய்து துனி பூஜை செய்து அற்புதமாக வரலாம். நீங்கள் அங்கே ஒரு கோஷாலை இருக்குது, முடிஞ்ச ஒரு 10-15 வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க. அங்கே கோஷாலையில் நிறைய கோமாதாக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு உங்கள் பித்திருக்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு வாருங்கள். அடுத்த மூணாவது கொஸ்டின், கோரிக்கை பாபான்னு அடிக்கடி சொல்கிறீங்கன்னா நீங்கள் அது எங்கே இருக்குது இல்லையா? இதெல்லாம் நம்ம சேனலில் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த கோரிக்கை பாபா ஆலயம் டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேட்லி ரோடு உள்ள நுழைஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. அந்த மேட்லி சப்வே ஒன்று வரும். அந்த சப்வேக்குள்ளே இறங்காமல் சர்வீஸ் ரோட்டில் போனீங்கன்னா அற்புதமாக ஒரு குட்டியுண்ட ஆலயம் தான், சின்ன ஆலயம்தான். ரொம்ப அழகாக இருப்பார் பாபா, ஜம்முன்னு இருப்பார். தினமும் அங்கு பாத பூஜை செய்கிறார்கள், தினமும் அன்னதானம் நடைபெறுகிறது. யார் யாரெல்லாம் போகிறீங்களோ அங்கே அற்புதமாக பாத பூஜையில் அட்டன் பண்ணி அன்னதானத்தில் அட்டன் பண்ணிவிட்டு கோரிக்கை பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாருங்கள். இன்றைக்கி இந்த 3 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண ஆசைப்பட்டேன், பண்ணிட்டேன். அடுத்து நம்ம இந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். ஒரு தாயின் ஆசையை நிறைவேற்றி வைத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்திருக்கிறார் சாய்நாதர். இந்த அற்புதம் யாருக்கு நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஈஸ்வரி அவர்களுக்கு நிகழ்ந்தது. சகோதரிக்கு பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார். 10 வருடங்களாக தாய்மை பரிசுக்காக காத்திருந்தேன்னா பாபாவின் ஆசீர்வாதம் எனக்கு தாய்மை பரிசு கிடைத்தது. 2 பரிசுகள் கொடுத்தார் சாய்நாதர். சகோதரிக்கு ட்வின்ஸ் பிரமாதமாக பிறந்திருக்காங்க, 2 குழந்தைங்க. ஏற்கனவே ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, நம்ம சேனல்லே சொல்லியிருக்கோம். அற்புதமாக அந்த ரெக்கார்டை பிரமாதமாக பண்ணாங்க. இப்போ சகோதரிக்கு என்ன ஆசைன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும் என் குழந்தைங்க. அதற்கு தான் நான் பாபா கிட்ட மிகப்பெரிய கோரிக்கை வைத்தேன். சரி, கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண ஆசைப்பட்டால் நியாயம். ஆனால் இந்த குட்டி பாப்பா ரெண்டும் இல்லையா, அதற்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் வேணும் இல்லைங்களா? சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வேண்டும். சகோதரி நேர பாபாட்ட தான் போய் உட்காந்தாங்க. பாபா, என்னுடைய குழந்தைகள் 2 பேரும் 3.5 வயசு தான் ஆகுது, இப்போ எல்கேஜி சேர்க்க போகிறேன் இப்போ குழந்தைங்களை.
அவங்க வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சகோதரி சொல்லிவிட்டு அதற்குண்டான முயற்சிகள் செய்கிறார்கள். பார்த்தா அதுக்கு ஒரு கோச்சிங் சென்டர் இருக்கான். அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்க சொன்ன தொகை மிகப்பெரிய தொகை. அம்மா, அவ்வளோ பெரிய தொகை எங்களால் பேர் பண்ண முடியாதும்மா, நீங்கள் ஃபோனை வச்சுருங்க அப்படின்ட்டாங்க. மீண்டும் பாபாட்ட தான், பாபா நீங்கள் எங்களை கைட் பண்ணுங்கள், நான் இப்போ இந்த கோச்சிங் சென்டரில் சேர்த்து விட்டு குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் அவங்க சொல்கிற தொகை எங்களால் கட்டுப்படி ஆகாது, உங்கள் ஆசீர்வாதம் வேணும் பாபான்னு கேட்டுட்ருக்காங்க. சகோதரிக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறார் சாய்நாதர், நீ நேரில் போய் பாரு. அவர் காரண காரியம் இல்லாமல் எந்த உணர்வையும் கொடுப்பதில்லை சாய்நாதர். அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, என்னிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு அமைதியாக இரு, முடிவு அற்புதமாக இருக்குங்கிறாரு. சகோதரிக்கு அந்த உணர்வை கொடுக்கிறார். நேர கிளம்பி போனாங்க. அங்கே மயிலாப்பூரில் இருக்கான் அந்த ஆஃபீஸ். நேராக போனாங்க. அங்கே வெளில போய் எல்லாத்தையும் கேட்டாங்க. ஃபோனில் சொன்னதே தான் திருப்பியும் சொன்னாங்க அவங்க. இந்த மாதிரி ஃபீஸ் ஆகுங்க, அந்த மாதிரி ஃபீஸ் ஆகும். இல்லைங்க 2 குழந்தைங்க, அப்போ 2 குழந்தைங்கன்னா இந்த டபுள் அமௌண்ட்டுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கையில் கொடுத்துட்டாங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எங்கள் சிஇஓ பார்த்துட்டு போங்க, அந்த கம்பெனியோட தலைவர் இருப்பாங்களே அந்த அம்மாவை பார்த்துட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பாபா அமர்க்களப்படுத்துகிறார். நேர சகோதரி போய் சிஇஓ பார்க்குறாங்க. பார்த்து அவங்க குழந்தைங்களெல்லாம் பார்க்குறாங்க. குழந்தைங்களோட அந்த அறிவுத்திறன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிம்மா என்ன முடிவு பண்ணீங்க அப்படின்னாங்க. இல்லைங்க எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாதுங்க, ஒரு குழந்தைக்காவது பண்ணலாமான்னு யோசிக்கிறேன் நான் வீட்டுக்கு போயிட்டு யோசனை பண்ணி சொல்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா வந்து சிறிதும் கூட யோசிக்காமல் சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் ஒரு குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியும்னு சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் ஒரு குழந்தைக்கு பணம் கட்டுங்க, நாங்கள் 2 பேருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறோம். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா அவங்க ஒரு குழந்தைன்னு சொன்னாங்களே தவிர இன்னொரு குழந்தைய அவங்க விடுறதுக்கு மனசே இல்லை. ஆனால் சாய்நாதர் என்ன பண்ணார் பாருங்கள், 2 குழந்தைக்கும் ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. சகோதரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ மீண்டும் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி இருக்குது சூளைன்னு ஒரு ஏரியாவில், அங்கேருந்து மயிலாப்பூர் போகணுன்னா டெய்லி 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரணும். 2 குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வரணும். 25 நாள் ட்ரைனிங். இது சாதாரண விஷயம் இல்லை. ஏங்க அது ஒரு யோசனையாக இருக்குங்க அப்படின்னா, அந்த நிறுவனத்தின் தலைவர் சிறிது கூட தாமதிக்காமல், அம்மா நானும் சூளையில் தான் இருக்கேன், என் டிரைவர் வந்து குழந்தைங்களை பிக்கப் பண்ணுவார், திருப்பி கொண்டு வந்து ட்ராப் பண்ணுவார், நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னாங்க. சகோதரிக்கு நடப்பது கனவா நனவானே தெரியல. ஏன்னா எல்லாத்தையும் மெட்டீரியலைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கார் சாய்நாதர். சகோதரி அங்கேருந்தே பாபாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குழந்தைங்களை சேர்த்தாச்சு, ஜம்முன்னு ட்ரைனிங் ஆரம்பிக்குது. ட்ரைனிங் ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ ட்ரைனிங்கில் சகோதரிக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. அந்த ட்ரைனிங் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்ட்ரியோட கொடியை காட்டுவாங்க. அந்த இப்போ அமெரிக்கானா அமெரிக்காவோட கொடியை காட்டுவாங்க, அந்த குழந்தைங்க அமெரிக்கான்னு சொல்லணும். இந்த மாதிரி 100 நாடுகளின் கொடியை காண்பித்து அவங்க 100 நாட்டோட பேரையும் சொல்லணும். இதுதான் அந்த வேர்ல்டு ரெக்கார்டு. இது வரைக்கும் யாரும் செய்யலை, ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறாங்க இது.
சகோதரிக்கு என்ன சந்தேகம்னா, அந்த சொல்லிக் கொடுக்குற மேடம் வந்து அந்த கொடியையும் காண்பித்து ஏ அப்படிங்கிறாங்க. அப்போ குழந்தை அமெரிக்காங்குது. அடுத்து இன்னொரு கொடியை காட்டி பிங்கிறாங்க, பிரேசில் அப்படிங்குது குழந்தை. அப்போது இந்த ஃபஸ்ட் லெட்டர் சொன்னால் தானே சொல்லுது, இது எப்படி வேர்ல்டு ரெக்கார்டு போய் மீட் பண்ண போகுது அப்படின்னா சொல்லி சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். ஆனால் அந்த கம்பெனி இருக்குது இல்லைங்களா, அந்த கோச்சிங் கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்க கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க, குழந்தைங்க நிச்சயமாக வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவாங்க, பிரமாதமாக சொல்கிறாங்க, ஏஜெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக ஒரு முடிவில் இருக்காங்க. சகோதரி நேர கணவர்கிட்ட வந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி சந்தேகம் இருக்குங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு. நீ எந்த சந்தேகமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அப்பாட்ட சொல்லுவே இல்லை, நேராக போய் அப்பாட்ட சொல்லு அப்படின்னாங்க. சகோதரி நேராக வந்து சாய்நாதர் முன்னாடி உட்காந்துட்டாங்க. அப்பா, என் குழந்தைகள் வேர்ல்டு ரெக்கார்ட் செய்யணும், இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை எனக்கு சந்தேகமாக இருக்குது, அவங்க கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க, நீங்கள் கூட இருந்து முடிச்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பர்டிகுலர் நாளும் வந்தது. அந்த வேர்ல்டு ரெக்கார்ட் கொடுக்கக்கூடிய அவங்களாம் வந்துட்டாங்க, எல்லோரும் வந்துட்டாங்க. குழந்தைங்க உட்காந்துருக்காங்க. ஒரு ஒரு நாட்டின் கொடியாக காட்டுகிறார்கள். ரெண்டு குழந்தைங்களும் டான் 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 அடிக்குது. 105 நாடுகள் சொல்லிட்டாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம், பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்ததுன்னு சொல்லிட்டு சகோதரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த சகோதரி ஆசைப்பட்ட இன்னொரு விஷயமும் பிரமாதமாக நடந்துருச்சு. அற்புதமாக ப்ரெஸ் மீடியாவில் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து சகோதரியும் சேர்த்து ஃபோட்டோ எடுத்து பேப்பரில் போட்டுட்டாங்க. மிகப்பெரிய சேனல்லேருந்து வந்து குழந்தைங்களை இன்டர்வியூ எடுத்து இந்த சேனல்லையும் போட்டுட்டாங்க. அண்ணா, இது எல்லாத்துக்கும் காரணம் சாய்நாதர்ண்ணா.
2, 1, start.
Armenia, China, Singapore, Delhi, Laos, Portugal,
Chennai சூளை பகுதியைச் சேர்ந்த குமரகுருபரன் அருள் முனீஸ்வரி தம்பதியினருக்கு பாலகுரு மற்றும் பாலதேவசேனா என்ற இரட்டை குழந்தைகள் உள்ளனர்.
Haiti, Greece, Spain, Myanmar, Oman.
இருவரும் 8 நிமிடங்களில் 100 நாடுகளின் பெயர்களை கண்டறிந்து கூறி உலக சாதனை படைத்துள்ளனர். இதனை அங்கீகரித்துள்ள வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் யூனியன் இரட்டையர்களுக்கு உலக சாதனைக்கான விருதினை வழங்கி கௌரவித்துள்ளது.
ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் சாய்நாதர் கொடுத்தார். அந்த இரண்டு குழந்தைகள், நான் அந்த வீடியோவும் காமிச்சேன் உங்களுக்கு, பாருங்கள் எவ்வளோ குட்டி பாப்பா பாருங்கள். அமக்களமாக 105 நாடுகள் கொடியை மட்டும் காமிச்சிருக்காங்க, குழந்தைங்க பேர் சொல்லுது, வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் சாய்நாதரால் மட்டும்தான் முடியும். சாய்நாதரின் ஆசீர்வாதம் இருந்தால் அனைத்தும் சாத்தியமாகும். சாத்தியம் இல்லாததெல்லாம் சாத்தியமாக்கி கொடுப்பார் சாய்நாதர். அவர் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயம் பண்ணால் போதும், நம்பிக்கையோடு என்னிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு அமைதியாக இரு. தெளிவாக சொல்கிறார், நம்பிக்கையோடு இரு, அதுதான் சொல்கிறார் சாய்நாதர். முடிவு அற்புதமாக இருக்கும்னார். இன்றைக்கி 4 அற்புதங்களும் என்ன முடிவு கொடுத்தார்ல, அமக்களப்படுத்தினார். இன்றைக்கி 4 அற்புதங்கள் உண்மையிலே அமக்களம்தான். சகோதரி ஐஸ்வர்யாவின் மாமா வந்து மருத்துவர்கள் கைவிரிச்சிட்டாங்க முடியாதுன்ட்டு, நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பிடித்தார்கள்.
எழுப்பி உட்கார வச்சிட்டார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். அடுத்து 2 சகோதரிகள் கண்களில் பிரச்சனை, மகனுக்கு கண்களில் பிரச்சனை, சகோதரி நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், எங்கள் அப்பா இருக்கார் ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகலை. அடுத்து சகோதரி ஃபெவிக்விக் பட்டுருச்சு கண்ணில். பாபாவின் பாதங்களை தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் அருளாசிகள் புரிந்து அமக்களப்படுத்திட்டார். அடுத்து இந்த ஈஸ்வரி சகோதரிக்கு என்ன ஆசீர்வாதங்க, என் 2 குழந்தைகள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும், அப்பா நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். அமர்க்களமாக ஆசீர்வாதம் செய்தார். முடிவு அற்புதமாக இருக்கும்னார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா, முடிவு அமர்க்களமாக இருக்கும்னு. அதுதான் சாய்நாதர். அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது நம் வாழ்வு அமர்க்களமாக மாறும், பிரமாதமாக மாறும். நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடித்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். அதுதான் சாய்நாதர் இல்லையா? நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடித்து கொள்வோம். அடுத்த எபிசோடு பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான். அந்த அற்புத மழையில் நாமும் நனைய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோடு முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன், எல்லோரும் தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம், கருணாமூர்த்தி ஸ்வரூபம், சர்வரோக தோஷ நிவாரணம், ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.